மனிதனான நாம் இப்போது எல்லோருக்கும் பல நன்மைகள் செய்திருப்பினும் இந்த நன்மைகள் செய்தோருடைய நிலைகள் இப்ப தன் குடும்பத்திலும் அல்லது ஒரு ஆயிரம் பேர் நன்மை செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளும், அதில் மிகவும் வேதனைப்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளும். அந்த வேதனைப்படுவோருடைய உணர்வுகளை அது சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை அவருக்கு இரக்கமாக உதவி செய்தாலும் அந்த ஆயிரம் பேரில் மிகவும் மோசமானவருக்கு இவர் பரிவுடன் அதிகமாக செய்து அங்கே நெருங்கும் போது அந்த உணர்வால் அவரின் நுகர்ந்த அவர்கள் விளைந்த நுகர்ந்த இந்த உணர்வுகள் இவருக்குள் ஊடுருவி அவரின் நோயவே. ஏனென்றால் அவர் கூர்மையாக பார்க்கின்றார், வேதனை உணர்கின்றார், உணர்ந்த பின் உதவி செய்கின்றார். அதன் உணர்வு உற்று பார்த்து அவனுடைய நிலைமை இப்படி ஆய்விட்டதே என்று பக்தி மார்க்கத்தில் இது கடவுளே, தெய்வமே, முருகனே, விநாயகனே என்று அந்த உணர்வின் தன்மையை சொல்லி இதனை தன்மை அதுக்குள் இயக்கப்படும் போது இந்த நிலையை அங்கு உருவருகின்றது. ஆகவே இதை கூர்மை அவதாரமாகி அவனின் உடலின் தன்மை இவனுக்குள் விளைந்து அதை நைந்திடும் உணர்வு விளைகின்றது. பின் நாம் என்ன செய்கின்றோம்? நான் அனைத்தும் உதவி செய்தேனே, எனக்கு இவ்வாறு நிலை ஆகிவிட்டதே கடவுளே என்ற நிலையில் மீண்டும் எல்லோருக்கும் நான் நன்மை செய்தேனே, எனக்கு இவ்வாறு விளைந்து விட்டதே என்ற இந்த வேதனை தான் நோக்கி மீண்டும் நாம் எந்த தெய்வத்தினுடைய நிலைகளை காக்கும் என்று எண்ணமோ அவன் காப்பான் என்ற நோக்கத்திலேதான் அதை குறைகளெல்லாம் சொல்லி அவனுடைய நிறைவேறும் நோக்கத்தில் வேதனை அதிகமாக்கி நிறைவேறும் எண்ணமே இல்லாது அழிந்திடும் உணர்கொண்டு அதே நொந்துடும் உணர்கொண்டு நாம் வெளிவந்த பின் அதை யார் நாம் இதே இரக்கத்தில் நாம் வேதனைப்படும் போது இன்னொருத்தர் இதேபோல நமக்குள் உதவி செய்ய வருவார் என்றால் அட பாவமே எல்லோருக்கும் செய்தார் உதவி என்று எண்ணும் போது அவருடைய எண்ணம் கொண்டு அவருடைய கதைகளை சொன்னால் ஆக நீயாவது எனக்கு இரக்கமாய் இருக்க என்று இந்த ஆன்மா இவர் உடலுக்குள் தான் போகும். ஆக இதை போலதான் இந்த உணர்வின் தன்மை மாறி மாறி நாம் மீண்டும் பூமியின் தன்மைகளில் தேய்புரைக்கு வந்து கொண்டுள்ளோம். ஆக இதன் இயக்கம் நமக்குள் நாம் வளர்ச்சி எவ்வாறு தன்னை காட்டிலும் கூர்மை மற்ற தனக்காட்டிலும் வலுமையான நிலைகளை பெற்று அதனின் உணர்வின் தன்மை கொண்டு உடல்கள் மாற்றமாக்கி பரிணாம வளர்ச்சியாகி இன்று மனிதனான பின் இதே நிலையை மனிதன் இரக்கம், ஈகை, பண்பு, பரிவு என்ற நிலைகளில் ஆக இவன் எல்லோற்றுக்கும் உதவி செய்யும் பண்புடன் வளரக்கூடியவன். மற்றவருடைய நோய்களை கூர்மையாக எடுத்து உணர்வின் தன்மை அவருக்கு உதவி செய்தாலும் புவியின் ஈர்ப்புக்குள்ளே தான் சுழலும் நிலை வருகின்றது. இதில் மேலும் மார்க்கம் இதை சொல்ல போன நீங்க நன்மையே செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களா என்று இந்த வினாவில தான் எல்லாரும் உட்கார்ந்துருப்பீங்க. நன்மை செய்யறதுக்கு விளைஞ்சா அப்புறம் கடவுள் நம்ம எப்படி காப்பாற்ற போறார் என்ற இந்த கேள்விக்குறியில் தான் இங்கே இருப்பீர்கள். அதனால்தான் இந்த பிள்ளை யார்? ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் இந்த குணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர். ஆக நாம் எதை எதையெல்லாம் சுவாசித்தமோ மூசிக வாகனா ஆக மான் புலியை பார்த்து அதனை கடுமையான உணர்வை சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் விளை வைத்து இந்த உடலை விட்டு பிரியும் மான் அதை கூர்மையாக எண்ணி அந்த உணர்வை சுவாசித்த நிலைகள் கொண்டு மூசிக வாகனா அந்த புலியின் உணர்வை இதை வாகனமாக அழைத்து தன்னுடன் அணைத்து எப்படி இதனுடைய தசைகளை அது உணவாக உட்கொள்ளுகின்றதோ இதைப்போல் அது உணர்வின் தன்மை இந்த மான் அதிகமாக சுவாசிக்கும் போது தன் இனமான சத்தை தனக்குள் கவர்ந்து அந்த மானின் உயிரான்மா இந்த புலியின் உணர்வின் துணை கொண்டு புலியாக உருவாக்க செய்து விடுகின்றது. இது இயற்கையின் செயல் நியதிகள், கடவுளின் செயலும் இதுதான். ஒன்றுக்குள் ஒன்று செல்லப்படும் போது உணர்வின் செயலாக கடவுளாக இருந்து இயக்குகின்றது. இப்ப புலியின் உணர்வுகள் இந்த மானின் உணர்வலைவுக்குள் கலந்து அதன் உடலின் ஈர்ப்பு ஆன்மாக்குள் கலக்கப்படும் போது அதே புலியின் ரூபத்தை இங்கே உணர்வின் அலைகள் அதிகரிக்குமாவது இது கடவுளின் நிலைகள் கொண்டு அதனுடைய அவதாரமாக கூர்மையின் நிலைகள் எண்ணங்கள் எதுவோ அதனின் உணர்வின் துணை கொண்டு அந்த உடலுக்குள் பதிந்து அது கூர்மை அவதாரமாக புலியின் நிலைகள் பெறுகின்றது. ஆக இதுவும் அது எண்ணத்தால் உருவான கடவுளே. ஆக அதுடன் நின்று இயக்கி அந்த உயிருடன் நின்று இணைத்து, ஏனென்றால் எண்ணியது இயக்கி காட்டுவது உயிர். ஆக எண்ணிய உணர்வின் தன்மையை தன் உணர்வால் அது கடவுளாக இருந்து இந்த உணர்வின் சத்தை அந்த உடலுக்குள் சென்று அதன் உணர்வின் தன்மை கொண்டு அது உடலாக மாற்றுகின்றது. ஆகவே இதைத்தான் கடவுள் என்பது. உள் நின்று உணர்வும் அந்த உணர்வின் தன்மை உடலாக்குவதும் கடவுளே,
அதை இயக்கிக் கொண்டு இருப்பதும் உயிர் கடவுளே. ஆக தான் நுகர்ந்த உணர்வின் தன்மை உள் நின்று இயக்கும் செயலாக மாற்றுவது உயிரே. ஆக எண்ணத்தால் கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை தன் ஆன்மாவாக மாற்றிக்கொள்ளும் அதுவே. ஆக ஆன்மா நிலையில் உற உறையும் போது அது கடவுளாக நின்று அது உறைவின் செயலாக செயல்படும் நிலைகளும் அதுவே. ஆகவே இதை போன்று மகரிஷிகள் காட்டிய இந்த உணர்வின் தன்மையை நாம் உணர்ந்து கொண்டால் போதும். இப்படித்தான் பல கோடி சரீரங்களில் நம் உயிர் கடவுளாக நின்று எண்ணீரை தனக்குள் ஆன்மாவாக மாற்றி, ஆக பரமான்மாவாக மாறுவதை ஆன்மாவாக மாற்றி, தனக்குள் ஜீவ ஆன்மாவாக மாற்றி, அதுவே உள் நின்று கடவுளாக ஒவ்வொரு உணர்வுகளையும் உறுப்புகளையும் நமக்குள் உருவாக்கி கொண்டிருப்பதும் உருவுக்கு உறுதுணையாக இருந்து உயிரினுடைய செயலாக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்தார்கள் அன்று வியாசகன். ஆக ஆதியில் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை பகுத்தறிந்து உணர்வின் தயலால் சாதாரண தன் இன மக்களுக்கு இது கிடைக்க வேண்டும் என்று இந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்குள் இவ்வளவு தெளிவான நிலைகளையும் தெளிவாக்கினான். ஆனால் இதை சாசனமாக்கப்பட்டு சாங்கிய சாஸ்திரமாக மாற்றப்பட்டு அதனின் துணை கொண்டு இன்று நாம் மனிதனின் உண்மையின் முழுமையின் உண்மையை அறியாது மனிதனான பின் நாம் எங்கே செல்ல வேண்டும் என்ற நிலை தடுமாறி கடவுளுக்கு நைவேத்தியம் செய்தால் நம்மை காப்பாற்றுவான் என்று, அவனுக்கு வேண்டிய பொருளை எடுத்தால் அதை மகிழ்ந்து எனக்கு உதவி செய்வான் என்ற இந்த இந்த எண்ணங்களை தான் நமக்குள் உருவாக்கி விட்டார்களே தவிர, நாம் மனிதன் மகரிஷியின் உணர்வை தனக்குள் எடுத்தால் இந்த உணர்விலிருந்து மீள முடியும். அந்த மகரிஷிகள் சென்ற இடம் நாம் சென்று அடைய முடியும். அந்த மகரிஷிகள் சென்ற இடங்களுக்கு நாம் சென்று அழைக்கத்தான் இந்த நிலைகள். இதைத்தான் உங்களுக்கு மாதம் மாதமும் அந்த மகரிஷிகள் ஒவ்வொருவர் சொன்னதையும் உங்களுக்குள் தெளிவாக்கி பதிவாக்கி அதன் உணர்வின் நினைவாக்கி உங்களை காப்பதும் உங்கள் மூதாதைகளை காப்பதும், நாம் இந்த உடலை விட்டு நாம் சென்றால் நாம் எங்கே செல்ல வேண்டும் என்ற நிலையை நமது MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளி அருளிப்படி அனுபவத்தின் வாயிலாக இந்த உணர்வின் இயக்கங்களை அறியச் செய்து எல்லோருக்கும் உணர்வை பதியச் செய்து அந்த உணர்வால் தன்னை தான் அறிந்து இந்த வாழ்க்கையில் தீமைகள் அகற்றி தீமையற்ற உணர்வை தன்னுள் விளைவிக்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் சாதாரண நிலைகள் இருந்தாலும் வான்மீகி படித்தவன் அல்ல, வியாசகர் படித்தவன் அல்ல என்று நாம் சாதாரண இன்னைக்கு கிராம மக்களாக இருப்பினும் இந்த உணர்வினை பதிவு செய்து கொண்டால் போதும். இந்த நினைவினை உங்களை காத்திடும் நிலையாகவும் எத்தகைய தீமையில் இருந்தால் உங்களை காத்து நீங்கள் அவர்களை காத்தாலும் ஆனால் அந்த தீமை நிலைகள் உங்களை சாடாது. உங்களை காக்கும் வலுவான எண்ணங்கள் நீங்கள் பெற முடியும் என்பதற்கு இதை உபதேசிப்பது. நீங்கள் எத்தகைய நிலைகள் கொண்டு தீமை கொண்டு விளைந்தோருடைய உற்று பார்த்தாலும் அதனை உணர்வும் நுகர்ந்தாலும் ஆக அவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்தாலும் அந்த தீமையின் உணர்வு உங்களுக்குள் இழைங்காது. அது அதே சமயம் உங்களை காத்திடும் அந்த மகிழ்ச்சியின் உணர்வால் உங்களை காத்திட்டு ஆக தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எவ்வாறு அந்த திரவம் அவருடன் சேர்ந்த செம்பும் பித்தளையும் நீக்குகின்றதோ இதேபோல உபதேசம் கேட்கும் அனைவருக்கும் இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் ஆழ பதிவு செய்து எப்போது எந்த நிமிடத்தில் பிறருக்கு நீங்கள் உதவி செய்கின்றீரோ அப்பா வேதனை குரலை கேட்டு அவருக்கு பகு பரிவான நிலைகள் உதவி செய்தாலும் அதே சமயத்தில் ஈஸ்வரா என்று உங்க உயிரை வேண்டி அந்த மகர்ஷிகளின் அர்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று பலமுறை சொல்லிவிட்டார். இந்த திரவகத்தை மகிழ்ச்சியின் உணர்வை உடலுக்குள் செலுத்தி தீமையின் உணர்வை கேட்டறிந்தாலும் அதை தொலைத்துவிட்டு தீமையில் வாடியோருக்கு அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீ பெற வேண்டும், உன் நோய்கள் நீங்க வேண்டும், உன் எதிர்காலம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்ற உணர்வினை உங்களுக்குள் படைத்து இந்த உணர்வின் செயலாக வெளிப்படுத்துவதை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து எவர் கேட்டுணர்ந்தோர் அவர் உடலில் புகுந்து அந்த தீமையை அகற்றிடும் சக்தியாக விளையும். இதைதான் விநாயகர் தத்துவத்தில் இத்தகைய நிலைமையை ஆக சாதாரண எளிய மக்களும் அறிந்துணர்ந்து தன் வாழ்க்கை நிலைகள் எவ்வாறு வாழ வேண்டும், தன் வாழ்க்கையில் வரும் நன்மையை எப்படி காக்க வேண்டும், நாம் பிறருடைய தீமைகளிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும், தீமையில் வாடுவோருக்கு நாம் உதவி எவ்வாறு செய்ய வேண்டும், தீமையான நிலைகள் தன்னை பற்றிடாது எவ்வாறு வாழ்ந்திட வேண்டும் என்ற இந்த நிலையை நிலைப்படுத்தி காட்டுவதற்கே தான் விநாயகர் தத்துவத்தை தெளிவாக காட்டினார்.
இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு சாதாரண மக்களும் உதாரணமாக அடிக்கடி சொல்லி உள்ளே மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே வருகின்றேன். ஏனென்றால் சொன்னதை திரும்பி சொல்லும் போது சொன்னதை சொல்லுகிறார் என்று நினைவு வந்துவிடும், அப்புறம் பார்க்கலாம் என்று இதை கேட்பதையும் மறந்துவிடும். ஒரு செடி கசப்பின் தன்மை உணர்வை நுகர்ந்து விட்டால் மீண்டும் அந்த நுகர்ந்தால்தான் அந்த அந்த கசப்பின் உணர்வை கொண்டு அந்த மரத்தின் தன்மை விளைய முடியும். ஒரு ரோஜாப்பு தான் நல்ல நறுமணத்தை மறந்துவிட்டோம் என்று அது மீண்டும் மீண்டும் அது நுகர்ந்தறிந்தால் தான் அந்த ரோஜாப்பின் நறுமணம் அங்கே வரும். ஆக ஒரு தா ஒரு மாடோ ஆடோ எந்த உணவை தனக்குள் உணவாக எடுத்துக்கொண்டதோ அது மீண்டும் நினைவு கொண்டால்தான் தன் இனத்தை எதனால் உடலாகி நோயற்ற நிலைகள் விளைகின்றதோ அது விளையும். ஆக அந்த தாவர இனத்தை புசித்த அந்த மாடு மாற்று தாவர இனத்தை மீண்டும் அது சாப்பிடும் என்றால் இந்த உணர்வுக்கு எதிர்நிலையாகி அந்த மாட்டிற்கு நோய் வரும். ஆக நுகர்ந்து பார்த்து தன இனமல்ல இனம் அல்ல என்று நகர்ந்து வெளியே செல்லுகின்றது. இதை போன்றுதான் தனக்குள் தான் தீமை என்ற நிலைகளை நாம் கேட்டறிந்தாலும் அந்த தீமையின் உணர்வு நமக்குள் எவ்வாறு செயல்படுகின்றது என்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அவ்வாறு விடுபட வேண்டும் என்றால் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை தனக்குள் புகுத்தல் வேண்டும். அவ்வாறு புகுந்துவிட்டால் தீமையை அடக்கிடும் சக்தியாக மாற்றிடல் வேண்டும். இதனை நாம் எளிதில் நாம் கண்டுணர்வதற்குத்தான் அந்த மகர்ஷிகள் தெளிவான நிலைகளில் நமக்கு தெளிந்த மனம் கொண்டு மனிதனின் வாழ்க்கை தீமைகளை எவ்வாறு எளிதில் அகற்ற முடியும் என்று ஆக சூட்சமத்தில் மறைந்திருக்கும் உண்மைகளை நாம் அறிய முடியவில்லை என்ற நிலைகளை அது உருவமாக்கி அது கதைகளாக்கி காவியமாக படைத்து நமக்குள் எண்ணத்தால் பதிவு செய்து எண்ணத்தின் உணர்கொண்டு துணை கொண்டு அவன் காட்டி உண்மை வழிப்படி நாம் காற்றிலே மிதந்து கொண்டிருக்கும் உணர்வினை தனக்குள் கதி பதிய வேண்டும். எதையுமே பதிவு செய்யாதபடி நினைவுக்கு வராது. பதிவில்லை என்றால் நினைவேது? ஒருத்தர் என்னை திட்டினார் என்று பதிவு செய்து கொண்டால் அது மீண்டும் நினைவரும். ஒருவரை உற்று பார்க்கும்போது ட்ரெயின்ல வரப்படும் போது ஒரு நல்லவராக பேசிக்கொண்டு வருகின்றார். திடீரென்று அவர் உள் உணர்வுகள் ஏதோ எதிர்பாராத பய உணர்வால் துடிக்கின்றார் என்று அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி விட்டு அதனுடன் நல்லபடி பேசிட்டு இருந்தார். பார்த்தோம்னா இன்னைக்கு அவர் துடிச்சிட்டாருங்க, ஐயோ நல்ல மனுஷன் அடுத்த அப்படி நாம சொல்லுகின்றோம். ஆக பதிவு இல்லை என்றால் நினைவில்லை. ஆக நீங்க பள்ளியில் நீங்கள் படிக்கும் பாடங்களை பதிவில்லை என்றால் நினைவில்லை. ஆகவே இதை போன்று பதிவின் நினைவே நமக்குள் வருகின்றது என்று நாம் எதை செய்கின்றோம்? இன்னை யாகங்களை செய்து அதில் பாவங்களை போக்கிவிடலாம் என்று பதிவு உண்டு.
ஆக யாகங்களை சொல்லி மந்திரங்களை சொல்லி இந்த பாவங்களை போக்கியுள்ளான் என்று பதிவாக்கப்படும் போது இந்த பதிவே மீண்டும் நினைவுக்கு வந்து கஷ்டம் வந்து விட்டால் எங்கே யாகங்கள் செய்கிறாங்களோ அந்த பாவங்களை போக்குறார் என்ற எண்ணங்கள் கொண்டு நாம் நகர்ந்து ஓடுகின்றோம். ஆக காசுகளை சம்பாதிக்கின்றோம். அங்கு யாக வேலிகளில் பொருளை போட்டு கருக்குகின்றோம். அதனை உற்று பார்க்கின்றோம். பாவங்கள் போய்விடுமே என்ற எண்ணத்தை நமக்குள் கவர்கின்றோம். ஆக அவர்கள் சொல்லும் மந்திரத்தை நமக்குள் பதிவாக்குகின்றோம். அந்த பதிவின் நிலைகள் கொண்டு எந்தெந்த பாவங்கள் போக வேண்டும் என்று எண்ணினோமோ அந்த பாவங்களுடைய நிலைகளை நமக்குள் பதிவாக்கி விடுகின்றோம். யாக வேள்வியில் உணர்வினை அதிலே போடும் மலர்களையும் மந்திரங்களையும் ஒளிகளையும் நாம் கேட்கின்றோம். இதை நாம் வளர்த்து கொண்ட பின் இந்த சாங்கிய சாஸ்திரப்படி அதர்ம வேதப்படி அந்த உணர்வின் தன்மையை இன்று யாக வேள்விகள் எந்த பாவங்களை போக்க வேண்டும் என்று வேள்விகள் நின்று அந்த உணர்வினை பதிவு செய்து இதனுடைய புஷ்பங்களை போடுகின்றனரோ அது உங்க உடலிலும் பதிவாகின்றது, சொல்வோர் உடலிலும் இது பதிவாகின்றது. ஆக எந்த இதனால் பாவத்தை போக்கி விடுவேன் என்று சொல்லுகின்றாரோ அவர் உடலிலும் அந்த வேதங்கள் உருவான உணர்வுகளிலும் அங்கே பதிவாகின்றது. அதே சமயத்தில் கேட்டுணர்ந்தோர் உணர்வுகளிலும் இதே பதிவாகின்றது. இவ்வாறு நமக்குள் விளைவைத்த இந்த நிலைகள் நாம் மடிவோம் என்றால் அடுத்து இதே மந்திரத்தை சொல்லும் போது இதே வேள்விகளை செய்து நாம் பிறருக்கு குணமாக்கும் இந்த தெய்வத்தை கைவல்யப்படுத்துவேன். எந்த தெய்வத்தின் அடிப்படையில் வைத்து இதனை யாக வேள்விகள் செய்து சாமுண்டீஸ்வரியோ அல்லது காளியோ மகா காளியோ சவுண்டேஸ்வரியோ இது போல நாம் சொல்லுகளை சொல்லி அதன் சக்திகளை எடுத்து அதற்காக யாக வேள்விகளை எடுத்து இந்த பாவங்களை போக்க முடியும் என்ற இந்த ஏக யாகத்தை வளர்த்தோம் என்றால் எவர் யாக வேள்விகளை நடத்துகின்றாரோ இது சாங்கிய சாஸ்திரம். இதன் வழி அவர்கள் செயல்படும் போது இந்த மந்திரத்தை அவர் கேட்கின்றார் என்றால் அவர் சொல்வோருக்கும் அது உடலிலே ஆழ பதிகின்றது, அந்த பாட நிலையும் வலுவாகின்றது. இந்த பாவத்தை போக்குவதற்காக இந்த யாகங்கள் செய்வோம் என்ற எண்ணத்தை வைத்து இதனை அவர்கள் செயல்படுத்துகின்றார்கள். அதில் அவர் எண்ணம் சரிதான், செயலில் தப்பில்லை. ஆனால் நாம் சாஸ்திர விதிப்படி செயல்படும் போது நம் எண்ணத்தால் இது பதிவாகி விடுகின்றது. அவர் சொல்லும் உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாகி நம்ம பாவங்கள் போய்விடும் என்று அவர் உணர்வின் தன்மை நாம் கேட்டு உணர்கின்றோம். அதே சமயத்தில் பாவத்தை போக்குவதற்காக போக்குவதற்காக இந்த காளியை நான் இந்த மந்திரத்தால் ஜெபித்தால் நான் அதன் எனக்குள் கைவல்யப்படுத்தி எந்த பாவத்தையும் போக்க முடியும் என்று சாஸ்திரத்தில் ஒரு விதி உண்டு. அதன்படி இந்த மந்திரங்களை ஆயிரமோ இரண்டாயிரமோ பத்தாயிரமோ ஒரு கோடியோ ஜெபிச்சோம் என்றால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நான் அந்த காளியை வரிசைப்படுத்தி அதே சமயத்தில் நான் கைவல்யப்படுத்த முடியும். அதை உணர்வின் தன்மை எனக்குள் உறுதுணையாக இருந்து ஏவல் சொல்லின் தன்மையால் உணர்வின் தன்மையை பிறரா தேவைகளை போக்க முடியும் என்று சொல்வார்கள்.
இது நாம் எதை வேள்வியில் கேட்டோமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் இறந்த பின் நமது ஆன்மா அவருக்குள் இருந்து உதவியின் தன்மையை அங்கே சொல்லும் போது பிறவழி நிலைகளை நம் நம் ஆன்மாவை ஏவல் விடுவார்கள். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வால் கவர்ந்து அவருக்கு அறிவிக்கும், நீ இன்னென்ன பாவங்கள் செய்தாய், இந்த எண்டையெல்லாம் இந்த உணர்வுகள் கவர்ந்து இங்கே செயல்படுத்தும். இது வெளிப்பட்ட பின் மீண்டும் இதனுடைய உணர்வுகள் கொண்டு இவர் எதையெல்லாம் சொன்னாரோ இந்த காளியால் இந்த மாரியால் எனக்கென்ற அந்த நிலைகள் பெற்று மகிழ்ச்சி பெறுவார். உடலுக்கு ரூபாய் பெறுவார், அதற்கு வேண்டிய தானியங்களை பெறுவார், அதற்கு வேண்டிய உடைகளையும் பெறுவார். ஆனால் இந்த உடலிலே அவர் மகிழ்ச்சி பெறுவார் சிறிது காலம். ஆனால் கேட்டுணர்ந்த உணர்வின் தன்மையோ இவர் உடலுக்குள் விளை செய்த பின் இந்த உணர்வின் தன்மை மீண்டும் நோயாகி எல்லாமே மடிவார். அவரும் அடுத்தவருக்கு நீங்கள் செய்தவரும் என்னவோ மகாராஷ்டிரங்கிட்ட போனேன், எனக்கு உதவி செய்தார், எனக்குள் சிறிது காலம் விலகி இருந்தது, என் விதி இப்படி ஆகிவிட்டது. ஆக விதி எதுவாகின்றது, எதை கேட்டு எதை பார்க்க வேண்டும் என்ற விதியின் நிலையில் இருக்கின்றமோ இந்த விதிப்படி நாம் மந்திரங்களை சொல்லப்படும் போது அவன் கையிலே சிக்கி அந்த விதியின் நிலைகள் கொண்டு நாம் அங்கே உருவாகி நோயின் தன்மை கொண்டு அந்த உடலுக்குள் மீண்டும் நாம் நோயினை உருவாக்கும் நிலையிலும் இதை உருவாகும். ஏனென்றால் ஒரு உடலுக்குள் மந்திரத்தை சொல்லி நம் ஆன்மா உள்ளே சென்று விட்டால் மீண்டும் பிறருடைய நோய்களை கவர்ந்து அவருக்கு நல்லது செய்யும். நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் யாகத்தில் அமர்ந்தோம். நாம் இறந்த பின் இதே வரியை கைவல்யப்படுத்தி அது உணர்வின் தன்மை வரப்பும் போது அது மற்றவருக்கு நல்லது நடக்கும் என்று நாம் சாங்கிய சாஸ்திரங்கள் சிக்கின்றோர்கள் இது செய்வதனால் நமக்கு இவ்வாறு நல்லது என்று எண்ணலாம், நல்லதும் ஆகும். ஆனால் அவர் உடலிலே வந்த தீமைகள் நாம் அந்த மந்திரத்தை சொல்லும் போது கைவல்யம் இந்த உணர்வின் ஆன்மா இங்கே வந்த பின் அதனால் வேகமாக கவர்ந்து இங்கே பாவத்தையும் சேர்க்கும், அவர் நோயையும் இங்கே உருவாக்கும். ஆக காசும் இங்கே வரும், கடைசியில் நம்மை காக்கும் உணர்வுகள் இல்லாது போய்விடும். ஆக மீண்டும் நாம் இதேபோல மற்றவருடைய நிலைகளை நாம் மற்றொரு ஆன்மாக்குள் தான் போக முடியும். ஆக இத்தகைய மந்திரத்தில் சிக்கி இந்த நோயினுடைய நிலையில் சிக்கினாலும் இந்த நோய் அதிகமாகிவிட்டால் இன்னொரு மனிதன் உடலுக்குள் போகாது. ஆனால் பின் இந்த மந்திரத்தால் சுருக்கப்பட்ட இந்த உணர்வுகள் ஆனால் வேறொரு நிலைகளில் மற்ற கருவின் நிலைகள் கவரப்பட்டு இதை கவர்ந்து குட்டிச்சாத்தான் என்ற நிலைகளை மற்ற ஏவலின் நிலைகளுக்கு உருவாக்க முடியும். அங்கேயும் போய் பல பாவங்களை செய்து கொண்ட பின் அவன் ஏவும் பாவங்களுக்கு உறுதுணையாக இருந்து மீண்டும் தோய்வுரையாக அது சென்றுவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் சாங்கிய சாஸ்திரங்கள் சிக்கின்றோருடைய நிலைகள் இதுதான் கதி. நாம் தவறு யாரையும் சொல்லுகிறேன் என்று எண்ண வேண்டாம். நாம் பரம்பரை பழக்கத்தில் நாம் வந்துவிட்டோம்.
பரம்பரை நிலைகள் நாம் வாழ்ந்து விட்டோம். காலத்தால் சாங்கிய சாஸ்திரத்தில் மூழ்கிவிட்டோம். சாங்கிய சாஸ்திரத்தையே நமக்குள் வளர்த்து விட்டோம். ஞானிகள் காட்டிய சாஸ்திரத்தை இழந்து விட்டோம். நம்மை காற்றிலும் உணர்விலிருந்து நாம் மீளா துயரில் வீழ்ந்து விட்டோம். அதிலிருந்து நாம் மீள முடியும் என்ற நிலைகளைத்தான் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்ட பின் இன்றைய தினம் ஏன் இதை சொல்லுகிறேன் மாதம் மாதம் என்று. இதை போன்று நாம் பண்டைய காலங்களில் மனிதனின் சாஸ்திர ரீதிப்படி அவர்கள் எண்ணத்தால் சிறந்தவர்கள் அனைத்தும் முதல் மனிதனான அகஸ்தியன் தன் தன்னையில் கவர்ந்து உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்றும் நிலை கொண்டு துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக அதனின்று உமிழ்த்தும் உணர்வை அவன் காட்டிய நிலைகளில் சென்றோர் அனைவருமே என்று அவனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் எண்ணில் அடங்காத முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். ஆகவே முப்பத்தி முக்கோடி மனிதன் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் சொல்ந்து கொண்டுள்ளார். கண்ணிலே பார்ப்பது சிறிதளவாய் இருப்பினும் ஆக பெரிதளவான நிலைகள் காண்பது சிறிதாகவும் ஆக இன்று நாம் பார்க்கின்றோம். அதிலும் நாம் கண்ணுக்கு புலப்படாத நிலைகள் கொண்டு இன்று சத்துருவ நட்சத்திரத்தை சேர்ந்து இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இன்று தொடர்ந்து கொண்டு சுழன்று கொண்டு உள்ளார்கள். அந்த நிலை அடையும் மார்க்கம் இது சாஸ்திர ரீதி. ஆனால் சாங்கிய ரீதி நாம் மீண்டும் இந்த உடலுக்குள் தாவி சென்று தேய்பிறையாகி ஆரம்ப உயிரணு புழுவோ நாயோ பாம்போ எதனின் உணர்வு கொண்டதோ இந்த உணர்வுக்கொப்ப நமது உயிர் அது கடவுளாக நின்று நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் கடவுளாகி உணர்வின் தொடராக நம்மை மறு உணர்வுடைய நிலைகள் மனிதனற்ற நிலைகளில் உருவாக்கிவிடும். இதுதான் கடவுளின் நிலைகள் கொண்டு எதனை கூர்மையாக எண்ணி எதனை பதிவு செய்யணுமோ கூர்மை அவதாரம், எதனை கூர்மையாக எண்ணி எதனை உடலுக்குள் வலுவாக ஏற்றுக்கொள்ளணும் வராகம், அதனின் வலுவின் தன்மை கொண்டு அதுவே நுகர்ந்து இந்த உடலை பிளந்து நுகர்ந்த உணர்வு கொப்ப அந்த உடலை உருவாக்கிவிடும் என்ற நிலையிலே கூர்மை அவதாரம் என்றும் வராகன் என்று இங்கே காட்டப்பட்டது. நாம் மனிதனாக இருக்கும் நாம் நம்மை மீட்டிடும் உணர்வின் தன்மை நுகர்ந்து நுகர்ந்து அது வராகன் ஆக்கியுள்ளோம். ஆக நம்மை இதிலிருந்து மீள வேண்டும் என்று கூர்மையாக எண்ணி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வருவாக்கப்பட்டு இது வராகனாக்கி அதனின் துணை கொண்டு தீமைகளை பிளந்திடும் உணர்வாக நமக்குள் உடலாக்கியுள்ளது. ஆகவே தீமையை பிளந்திடும் இந்த வராகன் நிலையை நமக்குள் எண்ணத்தில் எண்ணி நாம் இப்போது சாங்கி சாஸ்திரப்படி எனக்கு சந்தர்ப்பத்தால் எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல உணர்வுடன் ஒவ்வொரு மனிதனும் கூர்மையாக பார்த்து அவரில் பட்ட வேதனை அனைத்தும் நமக்குள் வராகனாகி நல்ல உணர்வை பிளந்திடும் நிலையாக தான் நாம் இன்று இருக்கின்றோம். இந்த நல்ல நிலைகள் பிழக்கிறது என்றால் அதனை பிளப்பதற்காக சாங்கி சாஸ்திரப்படி யாகங்களை சொல்லி மந்திரத்தை சொல்லி இதை பிளந்து விடலாம் என்ற நிலையில்தான் சாங்கிய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வாறு கூறிவிட்டால் அவர் சொல்லும் சாங்கிய சாஸ்திரத்தை நாம் அவர் சொல்வதை கூர்மையாக எண்ணி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அது உருவாகும் போது இது வராகனாகின்றது. அதனின் வலுவின் தன்மை கொண்டு இதே எண்ணத்தை எவர் சொல்லுகின்றாரோ அந்த வலிமைக்குள் அவர் கூர்மையாக எண்ணி அவர் உருவாக்கிய உணர்வின் படங்களை வைத்து இந்த உணர்வின் தன்மை நான் காளியை வரவழைப்பேன், காளியை அளவ தனக்குள் அடிமைப்படுத்துவேன் எந்த உணர்வினை தனக்குள் பதிவு செய்து கூர்மையாக எண்ணுகின்றனரோ இந்த ஆன்மா அவருக்குள் அது சிக்கிவிடும். ஆகவே இந்த மனிதனான உடலை பிளந்து இந்த உணர்வின் தன்மை யாவையாக மறைந்து எவரின் உணர்வின் தன்மை எண்ணியதோ வலுகொண்ட எண்ணங்கள் எங்கே எண்ணியதோ இது வராகனாக தான் எண்ணிய கூர்மை உணர்வுகள் இங்கே வலுப்பெற்று அந்த உடலுக்குள் புகுந்துவிடும். இது சாஸ்திரங்களில் தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது. கடவுள் என்ற தன்மையை நாம் பழித்து பேசுவதோ கடவுள் இல்லை என்றோ கடவுள் இருக்கிறார் என்று இருந்தாலும் கடவுள் நமக்குள் இருந்து எப்படி உருவாக்குகின்றார், எதனை உணர்வு கொண்டு நாம் நுகர்கின்றோமோ அவன் உள் நின்று தமக்குள் படைத்து நீ அதுவே நீ பெறு என்று கீதாச்சாரத்தில் அன்று வியாசகன் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஒரு சொல்லில் முடித்து உணர்வின் காவியத்தை பெருத்து அதற்குள் உணர்வின் செயலை சிரித்து நீ உணர்வுக்குள் நீ எதை பெற வேண்டும் என்ற தெளிவு கொண்ட காப்பியங்களை நாம் அலட்சியப்படுத்தியிருக்கின்றோம். ஆக அலட்சியப்படுத்தவர்கள் தனக்குள் இந்த உடலின் இச்சைக்கு எது வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கையும் அவரே நிர்ணயிக்க முடியாது. ஆக அவர் எண்ணிய வழிப்படி அந்த மந்திரத்திலே சிக்கி அவரின் நிலைகள் கொண்டு பிறருடைய ஈர்ப்புக்குள் கூடுவிட்டு கூடு பாயலாம். இந்த உணர்வின் தன்மை ஒளிகளை எடுத்து இதே மந்திரத்தை இன்னொரு சொல்றார் என்றால் இந்த ஆன்மா அங்கே கவர்ந்து ஜோசியங்கள் சொல்லலாம், நாடி சாஸ்திரங்களை சொல்லலாம், மற்றவருடைய உணர்வுகளை சொல்லலாம், பிறப்பின் உரிமைகளை சொல்லலாம். ஏனென்றால் இந்த உணர்வின் தன்மை இவனுக்குள் வலுவேற்ற பின் எதனை கூர்மையாக எண்ணி எதனை இவனுக்குள் வலுவழுத்தானோ அதுவே வராகனாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் அதே உணர்வின் தன்மை கொண்டு ஒருவன் சொல்வான் என்றால் இதனை அவனுக்குள் சென்று அந்த உணர்வின் தன்மையை கவர்ந்து அவனுக்கு உதவி செய்வனாக தான் செல்லும். ஆக முன் அறிவிப்பாக பிறருடைய உணர்வின் நிலைகளும் அலைகளால் குவிந்த உடலும் எண்ணத்தால் வந்த செயல்களையும் இவன் பிரித்து அது தெளிவாக சொல்ல முடியும். ஆகவே இவ்வாறு நாம் சொல்லும் போது இங்கே சாஸ்திரத்தின்படி நாம் இங்கே கேட்டால் எனக்கு நல்லதாகும், அங்கே கேட்டால் என்னுடைய கஷ்டங்கள் தீரும், இங்கே போய் யாக குண்டம் இறங்கினால் எனக்குள் இது நல்லதாகும், கற்பூரங்களை பறித்து வைத்தால் எனக்கு நல்லதாகும் என்று ஆக நமக்குள் இன்னும் எண்ணத்தை வலுகூட்டிவிட்டு ஆக இன்றைய நிலைகளுக்கு இது பெற்றால் நல்லதா இருக்கும் என்று நாம் எண்ணுவது அது தீமை. ஒரு நெருப்புக்குள் சிறிதளவு நாம் மனத்தால் மனமான நிலைகளை போடும்போது அந்த நிமிஷத்திற்கே மனம் இருக்கும், அடுத்த கணம் மறைந்துவிடும். இதே போல நமக்குள் உயிரின் நிலைகள் கொண்டு இந்த எண்ணங்கள் தோற்றுவிக்கும் போது இந்த உணர்வு அலைகள் படரும், நினைவுகளை கூட்டும், அடுத்து அழிந்துவிடும்.
நாம் சாஸ்திர விதிப்படி நாம் செயல்படுவோம் என்றால் நாம் எளிதில் அந்த மகர்ஷிகள் சென்ற இழந்த அடைந்த இடத்தில் நாம் எளிதில் போகலாம். இத்தனை வேதனைகள் தேவையில்லை, இத்தனை பொருள்களை விரயமாக்க வேண்டியதில்லை, எங்கேயும் தேடி சென்று அவர் செய்வாரா இவர் செய்வார் என்று நாட வேண்டியதில்லை. அந்த ஞானிகள் காட்டிய சாஸ்திர விதிப்படி நாம் தெருக்களிலே மாரியம்மன் உண்டு, தெரு மூலையில் புகும் நிலைகள் விநாயகர் உண்டு. ஆக நீங்கள் எளிதில் அதை எண்ணினாலே அவன் காட்டிய சாஸ்திரத்தின் உண்மை உங்களுக்குள் பதிவாகி நினைவின் வலுவாகி அந்த மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் உங்களுக்கு வலுவரச் செய்து தீமைகளை சுட்டு பொசுக்க உங்களால் முடியும். அந்த உணர்வின் நினைவு கொண்டு உணர்வினை நீங்கள் நுகரப்படும் போது உங்க உயிரே அது கடவுளாக நின்று தீமைகளை சுட்டு பொசுக்கும் உடலை உணர்வின் நிலைகளை பரப்பி தீமைகளை சுட்டு பொசுக்கி தீமையற்ற உணர்வாக மாறும். ஆகவே இதனின் எண்ணம் உங்களுக்குள் கூர்மையாகும் போது அதனின் வராகனாக ஆக உங்களுடைய எண்ணம் அந்த துருவ மகிழ்ச்சியுடன் எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் கூர்மையும் எண்ணங்களை செலுத்தும் போது அது உங்களுக்குள் வருவா வலுவாகும் போது வராகனாக மாறுகின்றது. இந்த தீமையான நிலைகளை படர்ந்துவிட்டு அது கூர்மை அவதாரமாக வலுப்பெற்ற நிலைகள் கொண்டு என்றும் அழியா பெருவீடு பெருநிலை என்ற நிலைகளை தெளிவாக நாம் அடைய முடியும். உங்களை நம்புங்கள். உங்களுக்குள் மனிதனாக உருவாக்கியது உயிர். நுகர்ந்த உணர்வின் அறிவே எண்ணங்களாக ஓயன்று ஜீவனாகி அணுவாக இயக்கி உடலாகி உணர்வின் நினைவாக நம்மை மனிதனாக உருவாக்கியது இதுவே. ஆக மனிதனான பின் நாம் எதை செய்ய வேண்டும் என்ற நிலையை தான் கண்டுணர்ந்த மகரிஷிகள் நாம் கண்டுணர்ந்து நுகர்ந்து தனக்குள் வலுமை பெற்று தீமையிலிருந்து நீக்கும் நிலைகளை காட்டினான். அதை நாம் அனைவரும் எளிதில் பெற முடியும், எளிதில் பெற முடியும், எளிதில் மகரிஷியின் உணர்வுடன் ஒன்ற முடியும், எளிதில் தீமைகளை அகற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை செயல்படுத்துங்கள்.